நாய் நதி வருது. இங்கே பாரு, நீச்சல் அடிச்சுட்டு போகுது பாரு. எப்படி போயிடுச்சு பாருங்க.
ம்.
இதை
துணியெல்லாம் இழுக்கலைங்க, அது திங்கிற தீனிட்டு.
இங்கே பாருங்க, லைனாக நிற்கிது போகிறக்கு. அதுவும் பாருங்க, இதை போகுதுங்க.
ம்.
அதுக்கெல்லாம் அங்கே போகிறக்கு தான் நிற்கிதுங்களாம்மா.
ம்.
ம்
நாய் நீந்திட்டு வருது பாருங்க அங்க. அத எப்படி வருதுன்னு தண்ணிக்குள்ள.
ம் நீந்திட்டு வந்துக்குது, நீந்திட்டு போய்க்குது. அதை அங்கே பாருங்க இதா நாய்
ம். ம். ம்.
இங்கேயும் ஆள் தண்ணி இருக்குங்க. ஆனால் அதை
ஆ.
நீந்திட்டு வந்து மெட்டேன்னு பாருங்க இப்போ. அரே பையா ஏன்? ஆமாங்க. ஆஹா, வேண்டாம் வேண்டாம், இதுக்குள்ளே போகிறக்கு எதுக்கு சார்? அங்கே போய் நின்னுங்க. இங்கே போய் பாப்பாவும் நீங்களும் போய் நின்னா தானே ஏதாவது. அடடா, வரும்.
தெரியுது பாருங்க நல்லா.
கேமராவில் தெரியலையா? அது என்ன தெரியுது பாருங்க,
என்ன பாருங்க.
லேசாக தான் தெரியும்.
என்னதான் நைட்டு இதுக்குள்ள இருக்கு.
ம் அதான் பாருங்க, அவர் எப்படி தான் வேறு வண்டி நிறுத்திட்டு நிற்கிறாங்க பாருங்க இங்கே கடைக்கு. இந்த இது ஒன்று போகுது.
அதான் வந்துருங்க.
ஆ, எல்லாம் ரெடியாக நிற்கிது பாருங்க நம்மளாட்டவே. இங்கே பாருங்க தேவி, பார்த்துக்க, எங்களை மாதிரியே அதுவும் வந்து காற்று கிடக்குது உள்ள உரக்கு.
அது என்ன வாத்தா?
எதுங்க நாரையா?
நாரையா?
அது என்னன்னு தெரியலைங்க.
போகுது.
அதுக்குள்ளே நடக்குது பாருங்க. காக்கா குருவி எல்லாம் வருங்களாமா தண்ணி ஒதுங்குனது.
ம்.
ஹை ஹை.
ஏய்.
சரி.